Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நானும் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலையில் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்றைக்கி காலையில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. சனிக்கிழமை என்ன ரேட் இருந்ததோ அதே ரேட்டில் தான் கோல்டோட ப்ரைஸ் இருந்தது, சில்வரோட ப்ரைஸ் இருந்தது. இதுதான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி தான் மார்க்கெட் வந்து நடந்தது. கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, அதே மாதிரி சில்வரோட ப்ரைஸ் வந்துட்டு நூற்றி இருபத்தி ஏழு ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருந்தது. எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை, அதே ரேஞ்சில் தான் இருந்தது கோல்டு சில்வர் ப்ரைஸில். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா சாயந்தரமும் எந்த அளவுக்கு பெரிய மூவ்மெண்ட் கிடையாதுங்க. ரெண்டு பீஸா மட்டும் ஸ்ட்ராங் ஆயிருக்கு. இந்தியா ஸ்ட்ராங் ஆகலை. கோல்டும் வந்து மேலேயும் ஏறல, கீழேயும் இறங்கல. சில்வரும் அது மாதிரி தான் இருக்குது. அப்படியே தான் மார்க்கெட் வந்து மூவ் ஆன் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஆனால் நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் வந்துட்டு நல்ல ஒரு ஏற்றம் இருந்தது. ஒரு முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே ப்ளஸ் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இரநூத்தி சொச்ச பாயிண்ட் வந்து ப்ளஸில் இருக்குது. இப்போ அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்துட்டு டேரிஃப் வந்து தள்ளி வச்சது ஒரு ரீசனாக இருக்கலாம். இப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து ஃபுல் டேரிஃபையும் அவ்வளோவா பண்ண மாட்டோம், கொஞ்சம் தள்ளி வைக்கலாம்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னது அது ஒரு ரீசனாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்தியாவில் இருக்க ஆட்டோமொபைல் செக்டாரில் வந்துட்டு இருபத்தி எட்டு பர்சன்ட் இருக்க ஜிஎஸ்டியை வந்துட்டு குறைச்சி பதினெட்டு பர்சன்டேஜ் கொண்டாட போகிறான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால ஆட்டோமொபைல் வெஹிக்கிள்ஸோட சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு ஆட்டோ செக்டாரில் இருக்க எல்லா ஷேர்ஸும் வந்து ஏற்றிருக்காங்க. டாடா மோட்டார் ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹீரோ மோட்டார்லையும் ஏற்றிருக்காங்க. ஈச்சர் மோட்டார் எல்லாத்தையும் வந்து ஏற்றிருக்காங்க. இது ஒரு நல்ல நியூஸ் தான். ஏன்னா வந்து டேக்ஸ் குறைஞ்சதுன்னா சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அவங்களுக்கு ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு செக்டாரை வந்து இது பண்ணியிருக்காங்க. நான் செபி அட்வைசர் கிடையாதுங்க, அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிங்க. ஜிஎஸ்டி வரத்துக்கு முன்னாடியான நியூஸஸ் தான் இது. ஜிஎஸ்டியில் வந்து இன்னும் பண்ணலை, ஜிஎஸ்டி வந்து இன்னும் வந்து முடிவெடுக்கலை. ஜிஎஸ்டியில் வந்து இது வந்து குறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். எக்ஸ்பெக்டேஷனுக்கு மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆயிருக்கு. எக்ஸ்பெக்டேஷன் மாதிரியே வந்து ஜிஎஸ்டி குறைஞ்சதுன்னா இன்னும் ஷேரோட ப்ரைஸ் வந்து ஏறும். எக்ஸ்பெக்டேஷன் மாதிரி வந்து நடக்கலை அப்படிங்கும்போது ஷேரோட ப்ரைஸ் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ஐடிசி வந்துட்டு ஒரு மூணு ரூபா நாற்பது காசு, மூணு ரூபா ஐம்பது மூணு ரூபா எண்பது காசு வரைக்குமே குறைஞ்சிருந்தது. அதுக்கு காரணம் என்னன்னா, அதுக்கு ஜிஎஸ்டி வந்து இருபத்தெட்டு பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் கொண்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கதா வந்து செய்திகள் தான். எல்லாமே செய்திகள் தான். இன்னும் வந்துட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கல. அதனால ஐடிசியோட ஷேர்ஸ் வந்து ஷேரோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, அந்த சின் எஸ்ஐஎன் சின் வரியை போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாவ வரி, அது நான் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்ததுக்கு பாவ வரி அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் டொபாக்கோவிலையும் வந்துட்டு வரியை இன்க்ரீஸ் பண்ணுவேன்னு சொன்ன உடனே ஐடிசி வந்து அடிச்சிருக்காங்க. ஆனால் ஐடிசி ஹோட்டல் வந்து ஏறி இருக்கு. பார்த்துங்க, இதுதான். இப்போ ஒரு செக்டர் வந்து அதுல இருந்து பிரிச்சுட்டாங்கன்னா அது தனியாக ரியாக்ட் ஆகும், இது தனியாக ரியாக்ட் ஆகும். இப்போ வந்து டொபாக்கோ வந்து அதில் தான் இருக்குது, ஐடிசியில் தான் இருக்குது. ஐடிசி ஹோட்டலில் வந்து டொபாக்கோ கிடையாது. அதனால வந்துட்டு அந்த செக்டர் வந்து நல்லா இப்போக்கி இன்னைக்கு பாசிட்டிவ்ல இருக்குது. அது வந்து என்ன ஷேர்ஸ் ஐடிசி ஹோட்டல் அப்படிங்கிற போது அது டொபாக்கோ வந்து அதில் இல்லாதனால அது வந்து ரியாக்ட் ஆகல. இப்போ வந்து ஐடிசி ஹோட்டலும் ஐடிசி ஒன்றா இருந்ததுன்னா இப்போ ஐடிசி அந்த ஐடிசி மொத்த ஷேரையும் வந்து இறக்கிருப்பாங்க. இப்போ வந்து அப்படி ஹோட்டல் தனியாக இருக்கிறதுனால அதோட பாசிட்டிவ்ல தான் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் மார்க்கெட்டு. இது மாதிரி தான் மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகும். ஒவ்வொரு நியூஸுக்கும் வந்து மார்க்கெட் வந்து ரியாக்ட் ஆகும். அந்த நியூஸ் வந்து எப்படி நடக்குமோ நடக்காதா அப்படிங்கிறது தான் மார்க்கெட் வந்து முதல்ல வந்துட்டு கணிச்சு வச்சிரும். இது மாதிரி வந்து டேக்ஸ் வந்து குறைக்க போகிறாங்க, அதனால மா ஷேர்ஸ் வந்து ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுவாங்க. அது மாதிரி வந்து பார்த்துங்க. இப்போ கோல்டு சில்வர் ப்ரைஸில் வந்துட்டு எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு நியூஸு, ட்ரேட் பண்ணி ஒருத்தவங்க வந்துட்டு அவங்க உயிரே வந்து விட்டுட்டாங்க. சரிங்களா? இப்போ வந்து நான் பத்தாயிரரூபா போட்டு ட்ரேட் பண்ணட்டுமா, இருபதாயிரம் போட்டு ட்ரேட் பண்ணட்டுமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். இது வந்து சென்னையில் நடந்திருக்கு. ஓகேங்களா? அவங்க பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. அதை மட்டும் எப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க, ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரேடில் வந்துட்டு நல்ல ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்கு. சரி, இதில் வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்குதே, நம்ம வந்துட்டு வெளியே இருந்து கடன் வாங்கியோ இல்லை சீட்டு அந்த இது குழு லோன் சொல்லுவ சொல்லுவாங்கல்ல, அந்த குழு லோனில் வந்துட்டு வாங்கி என்னால் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இன்வெஸ்ட் பண்ண உடனே என்னாச்சுன்னா மொத்த அமௌண்ட்டும் போயிருச்சு. அவங்களால கடன் கட்ட முடியல. திருப்பி அவங்க கடன்காரங்களாம் வந்து நெருக்கடி கொடுக்கவும் அவங்க வந்து சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இதுக்கு தான் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்கிறது. கோல்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நீங்கள் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு திறமை இருந்ததுன்னா, திரும்பி கட்டுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லைன்னா வந்துட்டு விட்டுறலாம். அதனால் வந்துட்டு பொறுமையாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது பொறுமையாக உங்கள் கை காசை வந்து போட்டு இன்வெஸ்ட் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். அதில் லாபமும் வரும், நஷ்டமும் வரும். அதனால் வந்துட்டு வெயிட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட்டு உங்களுக்கு நளினி தேவி ஒன்பதாயிரம் வருமா? ட்ரம்ப் வந்துட்டு உக்ரைன் வாரம் வந்து முடிச்சு வச்சாருன்னா கொஞ்சம் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல் கட்ட நடவடிக்கை தான் பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால யூஎஸ் மார்க்கெட் ஏறினோடனே கொஞ்சம் இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு நான் எதிர்பார்க்குறேன் இன்னைக்கு. ஆனால் வந்துட்டு வார் வந்து ஃபுல்லாக முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உக்ரைனுக்கு ஆப்போசிட் சைடாகவும் ஒன்று எடுத்திருக்காரு. ரஷ்யா எந்த இடத்த பிடிச்சிருக்கோ அதை வந்து உக்ரைன் வந்து உரிமை போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் ட்விட்டரில் போட்டதாக சொல்லப்படுது. அதனால வந்துட்டு ட்ரம்ப்போட ட்விட்டரில் போட போட்டதாக சொல்லப்படுது. அதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது எப்படி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். மார்க்கெட்டு முகமது ஜாஃபர் எப்போ ரேட் கட், ஒரு ரெண்டு ரேட் கட் வருதுன்னா கண்டிப்பாக வந்து ஜாஃபர் சார் பத்தாயிரங்கிறது யூஎஸ்ல வந்து இன்னொரு ரேட் எக்ஸ்போர்ட் பண்ண இந்த வருஷம் வந்துட்டு ஒன்று கன்ஃபார்முங்கிறாங்க. அந்த ஒன்று கன்ஃபார்ம் ஆனோடனே கொஞ்சம் ஏறி வந்துடும். அடுத்து இன்னும் ஒரு ரேட் கட் வந்தோன்னா கன்ஃபார்மாக வந்துடும். அவங்க ரேட் கட் தராங்களா இல்லையாங்கிறத பார்க்கணும். பொறுமையாக பொறுத்திருந்து பார்க்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து சேஞ்சஸ் இல்லைங்க, அதே சேஞ்சஸ் இப்போ இருக்க ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ சாயந்தரம் வரைக்கும். நைட் வந்துட்டு எப்பயும் போல் நாளைக்கு வந்து என்ன ரேட் இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்போக்கி இருக்குது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.